ஹாய் நண்பர்களே, வாங்க இப்போ காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையானது தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், இந்த கருவேப்பிலை, இதில் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் அவரைக்காய், பீன்ஸு, இது முருங்கைக்காய் இருக்குது. வாங்க போய் சாம்பார் செய்யலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் சாம்பாருக்கு தேவையான குண்டான் தான் வச்சுக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் சாம்பாருக்கு. கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு இதை நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி சேர்க்கணும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுது. தேவையான அளவுக்கு இந்த காயெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிறோம்ல, அதெல்லாம் போட்டுக்கணும். இது கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் புளி எடுத்து ஊற வைக்கணும். எவ்வளோ புளின்னு உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ கலரிக்கலாம். இது நல்லா இப்போ வேகட்டும். இது வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு பயிர் வேக வச்சு வச்சுட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை தான் சாம்பாரில் சேர்க்க போகிறேன். காய் இந்த அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சு இப்போ கரைச்சிக்கலாம். காய் ரொம்ப நல்லாவே காய் வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் கலந்துக்கணும். 1.5 ஸ்பூன் கலந்துனா போதும். அதை நம்ம கலட்டிக்கலாம். எப்பவுமே இந்த மாதிரி கலரி தான் நம்ம இதில் புளி ஊற்றணும். தேவையான அளவு புளி கலந்துக்கலாம்.
இது நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே நம்ம பயிர் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம பயிர் சேர்த்துக்கணும். வேக வச்ச பயிர் சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து மஞ்சத்தூள் இதில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வீட்டு மிளகாத்தூள்ன்றதுனால மஞ்சத்தூள் எல்லாமே அதிலேயே போட்டு பண்ணி வச்சுட்டு இப்போ இது கொதிக்கணும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் எதுலையுமே போடல, அதனால் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட்டு பண்ணிட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது. காய் குழம்பு செய்கிறதுனா, வீட்டில் காய் குழம்பு செய்கிறதுனா இது மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாய் நண்பர்களே.